ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் ஐம்பத்தி ரெண்டு. சாவித்திரி கேட்குறான் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள்ட்ட, சுவாமி குரு கிட்ட வந்து கேட்குறா, சுவாமி எனக்கு வந்து ஏதாவது மந்திரம் இருந்தால் சொல்லிக் கொடுங்கன்னு. அதற்கு சுவாமி மந்திரம்லாம் உனக்கு வந்து பயனளிக்காதுன்னு அதற்கு எடுத்துக்காட்டாக அந்த கதையை வந்து சொன்னார். சுக்கராச்சாரியரோட கதையை நம்ம நேற்றைய பதிவில் வந்து கேட்டோம். அதனால் இந்த மந்திரங்கள்லாம் உனக்கு வேணாமா, பெண்கள் வீட்டிலிருந்தே செய்ய செய்ய வேண்டிய விரதங்கள், இந்த பக்தி மார்க்கம், இதெல்லாம் உனக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், அதெல்லாம் நீ கடைபிடித்து கொண்டு வா, அதுவே மிகப்பெரிய ஒரு நல்லதை உனக்கும் உன் குடும்பத்துக்கும் செய்து கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்ட சாவித்ரி சொல்கிறா, சுவாமி அப்படின்னா அந்த விரதம் அதெல்லாம் எனக்கு வந்து சொல்லி கொடுங்க, நீங்கள் சொல்லிக் கொடுக்கிற அந்த விரத முறைகளை நான் கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை இடைவிடாமல் கடைபிடிப்பேன் சாமின்னு சாமி கிட்ட தயவு செய்து கூறுங்கன்னு வேண்டி கேட்டுக்கிறான். அதற்கு ஸ்ரீ குரு அவர்கள் சொல்கிறார், மகளே, எல்லோரும் சுலபமாக செய்யக்கூடிய திங்கட்கிழமை விரதம் இருக்கிறது. சுவாமி சொல்கிறாரு, ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய திங்கட்கிழமை விரதம் இருக்குது, நீ ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம், ரொம்பவே ஈஸியாக ரொம்ப சுலபமாக செய்கிற திங்கட்கிழமை விரதம் இருக்குது, அந்த விரதத்தை நான் உனக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன், அதை நீ செய் அப்படின்னு. திங்கள் ஈசனுக்கு பிடித்த ஒரு நாள், திங்கட்கிழமை தான் ஈசனுக்கு உகந்த நாள் சிவபெருமானுக்கு. அதனால் இந்த விரதத்தை நீ திங்கட்கிழமை அன்னைக்கு செய்த அப்படின்னா சிவபெருமான் சந்தோஷம் அடைந்து நீ கேட்பதை எல்லாம் உனக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையும் சொல்கிறாரு. முன்பு சூத மகரிஷி சௌகர்ணருக்கும் மற்ற முனிவர்களுக்கும் இந்த விரதத்தை உபதேசம் செய்தார். அதாவது இந்த திங்கட்கிழமை விரதம் வந்து எப்படி தோன்றுனுச்சு, இதை வந்து யார் வந்து உபதேசித்தார்னு சொல்கிறாரு. சூத மகரிஷி. சூத மகரிஷி தான் இந்த விரதத்தை வந்து சௌகர்ணருக்கும் மற்ற முனிவர்களுக்கும் வந்து இந்த விரதத்தை வந்து உபதேசிக்கிறார் உபதேசித்தாராம். திங்கட்கிழமை அன்று இரவு நேரம் மட்டும் சாப்பிட்டு, அதாவது திங்கட்கிழமை அன்று இரவு நேரம் மட்டும்தான் சாப்பிடணுமா, சாப்பிட்டு கொண்டு இந்திரியங்களை அடக்கி கொண்டு பக்தியுடன் ஈசனை துதித்து பூஜை செய்ய வேண்டும். என்ன பண்ணணும், திங்கட்கிழமை இரவு மட்டும்தான் நம்ம வந்து சாப்பிடணும், மற்ற நேரங்களில் சாப்பிடாமல் பக்தியோட ஈசனை துதித்து பூஜை செய்ய வேண்டும் என்று இந்த விரத மகிமையை தெரிவிக்கும் கதையை சொல்கிறேன் கேள்னு சுவாமி வந்து சொல்கிறாரு. விரதத்தோட மகிமையை பற்றி நான் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு.
முன்பு சித்திரவர்மன் என்ற மன்னன் ஆரியாவர்த்தத்தை ஆண்டு கொண்டு இருந்தார். ஆரியாவர்த்தத்தைங்கிற ஒரு நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறார் சித்தவர்மன்கிற ஒரு அரசன். அவர் மிக தர்மமாகவும் நேர்மையாகவும் மக்களை சந்தோஷமடைய செய்து ஆண்டு கொண்டு இருந்தார். ஆனால் அவருக்கு வெகு நாட்களாகியும் குழந்தைகள் இல்லை. அவர் ஈசனை பூஜித்து அவரின் கருணையால் ஒரு பெண் பிள்ளையை பெற்றார். அவர் வந்து என்ன பண்றாரு, சிவபெருமானை வழிபட்டு ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறார். அவளுக்கு சீமந்தினி என்ற பெயர் வைத்தார்கள். அந்த அரசன், அந்த ராஜாவுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் தன்னோட மனைவியோடு சேர்ந்து விரதம் இருந்து அந்த ராஜாவுக்கும் அந்த ராணிக்கும் ஒரு குழந்தை வந்து பிறக்குது. அந்த குழந்தையோட பெயர் வந்து சீமந்தினி, ஒரு பெண் குழந்தை. சிவபெருமானோட அருளால் ஒரு குழந்தை வந்து பிறந்திருக்குப்பா. தொடர்ந்து ஜோதிடர்கள் அவள் ஜாதகத்தை பார்த்து நீண்ட நாட்கள் சுகமாகவும் சுகம சுமங்கலியாகவும் இவள் வாழ்வாள் என்று சொன்னார்கள். என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தையோட ஜாதகத்தை பார்க்குறாங்க. இந்த குழந்தைக்கு ஆயுள் வந்து நீண்ட நாட்களாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சுகமாகவும் சுகம் சுமங்கலியாகவும் நீண்ட நாட்கள் இவர் நல்லபடியாக வாழ்வா. சில நாட்களுக்கு பிறகு ஒரு ஜோதிடர் அரசவைக்கு வருகிறார். அவரிடம் சீமந்தினியின் ஜாதகத்தை காண்பிக்கிறார். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு அந்த அரசவைக்கு வந்து ஒரு ஜோதிடர் வராரு. அப்போ திரும்பவும் இந்த சீமந்தினி அவரோட மகளோட ஜாதகத்தை வந்து காமிக்கிறார். அதை பார்த்த அவர் அவள் பதினான்காம் வயதில் விதவையாகி விடுவாள் என்று சொல்கிறார். அந்த ஜோசியக்காரர் என்ன பண்ணுறாரு, இவ வந்து பதினான்காவது வயதில் வந்து விதவையாகிடுவா. எப்படி பதினாலு வயசுலேயே இந்த பெண் வந்து விதைய விதவையாகிடுவான்னு சொல்கிறாரு அந்த ஜ ஜோசியக்காரர். இதை கேட்ட மன்னர் மிகவும் வேதனைப்படுகிறார். சீமந்தினியும் தனக்கு நேர போகும் இந்த தீங்குக்கு வேதனை அடைந்த நேரத்தில் அரசவைக்கு யாக்ஞவல்கர் என்ற முனிவர் யாக்ஞவல்கர் யாக்ஞவல்கர் என்ற முனிவர் மனைவி மைத்ரேயியுடன் வந்தார். இதை அறிந்த சீமந்தினி மைத்ரேயியிடம் சென்று பாதங்களை தொட்டு வணங்கி, அம்மா, துர்கதிக்கு நிவாரணம் கூறி நான் இங்கே தீர்க்க சுமங்கலியாக வாழ வழி கூறுங்கள். நான் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழணும்னு என்ன பண்ணுறா சீமந்தினி, அங்கே வந்திருக்கார்ல யாக்ஞவல்கர் என்ற முனிவர், அவங்களோட மனைவியோட காலில் விழுந்து அவன் வந்து அவளோட அந்த மனசில் இருக்கிறதெல்லாம் அந்த கொட்டுறா. அம்மா, என்னோட இந்த நிலைமைக்கு எனக்கு நீங்கள் தான் தீர்வு கொடுக்கணும், என்னோட இந்த துர்கதிக்கு வந்து நீங்கள் தான் வந்து நிவாரணம் அளிக்கணும், நான் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழ வழி கூறுங்கள்னு வேண்டி மன்றாடினாள். அதற்கு அந்த முனிவரோட மனைவி மைத்ரேயி என்ன பண்ணுறாங்க, பெண்கள் சுமங்கலியாக வாழ திங்கட்கிழமை விரதம்தான் சிறந்தது, திங்கட்கிழமை விரதம்தான் மிகவும் சிறந்தது. நீ மனதில் பக்தியுடன் திங்கட்கிழமை அன்று பொழுது விடியும் முன்பே எழுந்து நீராடி உண்ணாமல் இருந்து நீ என்ன பண்ண, திங்கட்கிழமை காலையில் எந்திரிச்சிரு. எந்திரிச்சு பொழுது விடிஞ்சதும் நீராடிட்டு, அதாவது குளித்து முடிச்சுட்டு சாப்பிடாம சிவனையும் பார்வதியையும் பூஜை செய். சிவ பூஜையினால் வரும் யோகங்களை கூறுகிறேன் கேள் அப்படின்னு அந்த சிவ பூஜையினால் என்னென்ன யோகங்கள்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அபிஷேகத்தால் பாவங்கள் தீர்ந்துவிடும். பீடத்தை ஏற்படுத்தி பூஜை செய்தால், ஒரு பீடமாக வைத்து அதில் சிவபெருமானை வைத்து பூஜை செய்தால் சாம்ராஜ்யங்கள் ஏற்படும். ஒரு சாம்ராஜ்யத்தை உன்னால் உருவாக்க முடியும். சந்தனம் அட்சதைகளால் பூஜை செய்தால் சுகமும் சௌபாக்கியமும் கிடைக்கும். தூபத்தினால் அழகும், தீபத்தினால் ஒளி, நைவேத்தியத்தால் யோகங்கள் போகங்கள், தாம்பூலத்தால் செல்வமும், வணக்கத்தால் நாலாவித செல்வமும், மந்திர ஜபத்தினால் அஷ்ட ஐஸ்வர்யமும், ஹோமத்தால் நிறைய ஆகாரமும், துதிப்பதால் எல்லா வளமும், பிராமணர்களுக்கு அன்னமிடுவதால் சகல தேவதா அருளும் கிடைக்கும். ஆகையால் நீ தவறாமல் திங்கட்கிழமை விரதத்தை பக்தியுடனும் சிரத்தையுடனும் செய்தால் விரதத்தால், இந்த திங்கட்கிழமை விரதத்தால் நீண்ட சௌபாக்கியமும் தீர்க்க சுமங்கலியமும் உனக்கு கிடைக்கும் என்று மைத்ரேயி அந்த முனிவரோட மனைவி வந்து சொல்கிறாங்க. சீமந்தினி அன்று முதல் பக்தியுடன் திங்கட்கிழமை விரதத்தை செய்ய தொடங்கினாள். அப்படி இருக்க அவளுக்கு பருவ வயது வந்ததும் அவளை இந்திரசேனா மன்னரின் புதல்வரான சந்திராகதனுக்கு கொடுத்து கல்யாணம் செய்து வைக்கிறார்கள். அவளுக்கு வந்து அந்த சீமந்தினி என்ன பண்ணுறான், அன்று முதல் தொடர்ந்து திங்கட்கிழமை பூஜையை வந்து செய்கிறா. அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவளுக்கு பருவ வயது வந்ததும் என்ன பண்ணுறாங்க, அந்த ராஜாவும் அந்த ராஜாவோட பொண்ணான மைத்ரேயிக்கு என்ன பண்ணாங்க, ஒரு இன்னொரு ராஜா, இன்னொரு நாட்டோட மன்னனான இந்திரசேனா மன்னரின் புதல்வரான இன்னொரு ராஜாவோட மன்னனான பையனுக்கு, ஒரு மகனுக்கு, சந்திராகதன் அந்த பையனோட பேர், ஒரு இளவரசனுக்கு, சந்திராகதன்கிற ஒரு இளவரசனுக்கு கல்யாணம் செய்து வைக்கிறாங்க. சித்திரவர்மர் தனக்கு ஒரே மகளானதால் சித்திரவர்மன் என்ன பண்ணுறாரு, தனக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தான், அதனால் மாப்பிள்ளையை வீட்டோடு வைத்து கொண்டார். சித்திரவர்மருக்கு சீமந்தினி ஒரே ஒரு பொண்ணு தான், அதுவும் செல்ல பொண்ணு, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் பிறந்தவ. அதனால் அந்த இளவரசனை என்ன பண்ணுறாரு, நீ வந்து இங்கேயே இருந்திருப்பான்னு வீட்டோடு வைத்துக்கிறாரு. அந்த தம்பதியர் சுகமாகவும் சந்தோஷமாகவும் காலம் சென்று கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்க சீமந்தனிக்கு பதினான்காவது வயது வயது வரும் நேரத்தில் ஒரு நாள் சந்திராகாதன் சந்திராகதன் காலந்தி எனும் யமுனா நதியில் விளையாட வேண்டுமென்ற ஆசையுடன் நதியில் பரிவாரங்களுடன் சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் படகு கவிழ்ந்து சந்திராகதன் நீரில் மூழ்கி விட்டான். என்ன பண்ணுறான் சந்திராகதன் வந்து நதியில், யமுனா நதியில் விளையாடும் என்ற ஆசையில் நதியில் பரிவாரங்களுடன் சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் படகு கவிழ்ந்து அந்த யமுனை ஆற்றில் நீரில் வந்து மூழ்கி போகிறான். நீரில் மூழ்கி அவன் வெகு நேரமாகி வெளியே வரல. நீச்சல் வீரர்கள் எல்லாம் தேடுறாங்க அதில் குதித்து. அப்படி தேடினாலும் அவனோட உடல் கூட வந்து கிடைக்கல. அப்பொழுது அவன் கூட போனவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ராஜா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இளவரசர் வந்து மூழ்கிட்டாரு, ஆற்றுல மூழ்கிட்டாரு, அவரோட உடலை கூட எங்களால் வந்து எடுக்க முடியல அப்படின்னு வந்து தெரிவிக்கிறாங்க. அதை கேட்ட மன்னரும் அவரோட மகளும் உற்றார் உறவினர்கள் எல்லாரும் சோகமடைந்து வேதனையுடன் நதிக்கரைக்கு வருகிறாங்க. வந்து தேடுறாங்க, அந்த பையனோட பிணமாவது வந்து கிடைக்கணும் அப்படின்னு. எவ்வளோ தேடி பார்க்குறாங்க, அவனோட பிணம் கூட வந்து கிடைக்கல. இதை பார்த்த சீமந்தினி உயிரை விட முற்பட்டாள். அங்கே கூடியிருந்தவர்கள், அம்மா, அவர் உயிருடன் இருக்கிறாரா அல்லது இறந்து விட்டாரா என்பது தெரியாமல் நீ உயிரை விடக்கூடாது. அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, சீமந்தினி நீ வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாது, அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்னு கூட நமக்கு வந்து தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம், நீ அதனால் கொஞ்சம் பொறுமையாரு, ஆகையால் நீ சில காலம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. இது இப்படி வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கத்து என்ன ஆகுதுன்னா, அந்த இளவரசனோட தந்தை இருக்கார்ல, அவங்க என்ன ஆகுதுன்னா அந்த பையனோட அந்த ராஜாவும் அவ அதாவது அந்த பையனோட அப்பாவும் இந்திரசேனர் அவங்களும் அப்புறம் அவங்களோட அம்மாவுக்கும் வந்து மதிக்கெட்டு போயிடுது. ஏன்னா தன்னோட பையன் வந்து இப்படி வந்து ந நதியில் மூழ்கி இறந்துட்டானே, அவனோட உடல் கூட கிடைக்கலையே அப்படின்னு அந்த செய்தியினால் பாதிக்கப்பட்ட அவங்க ரெண்டு பேரும் வந்து மனநிலை பாதிக்கப்படுறாங்க. இந்த டைமாக பார்த்து எதிரி நாட்டவர்கள்லாம் போர் தொடுத்து அந்த இரண்டு பேரையும், ராஜாவையும் அந்த ராஜாவோட மனைவியும் வந்து சிறையில் வந்து அடைச்சிடுறாங்க.
ஒரு பக்கத்து என்னது, சீமந்தினி வந்து கதறி துடிச்சிக்கிட்டு இருக்கா, தன்னோட கணவனுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இப்படி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பையனோட இளவரசனோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து பைத்தியம் பிடிச்சிருது. அந்த நேரத்தில் இலக எதிரி நாட்டினர் வந்து போர் தொடுத்து அவங்கள வந்து சிறையில் அடித்து அந்த ராஜ்யத்தையும் வந்து கைப்பற்றிடுறாங்க. அதாவது எதிரி நாட்டினர்கள் கூட கிடையாது, அவங்களோட பங்காளிகளே, அதாவது அவங்களோட சொந்தக்காரங்களே வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சிடறாங்க. இப்படி வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் சீமந்தினியோட தந்தையான சித்திரவர்மர் வந்து யோசிக்கிறார், ஏன்னா நாள் வந்து ரொம்ப ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து ஆக போகுது. இப்படியே தன்னோட பெண் வந்து பூவோடையும் பொட்டோடையும் இருப்பது நல்லது இல்லை. அதனால் சீமந்தினிக்கு அந்த பொட்டையும் பூவையும் வந்து எடுத்துடலான்னு ஒரு முடிவு செய்து தன் மகள்கிட்ட போய் சொல்கிறாரு, அம்மா நீ மட்டும் திங்கட்கிழமை விரதத்தை செய்து கொண்டே இருன்னு சொல்கிறாரு. அவளும் மிகவும் சிரத்தையுடன் திங்கட்கிழமை விரதத்தை செய்து கொண்டே இருந்தாள். தண்ணீரில் மூழ்கிய சந்திராகதனை, அதாவது சீமந்தினியோட கணவனான அந்த இளவரசனை அங்கிருந்த நாக கன்னியர்கள் பார்த்து அவரை அமிர்தத்தை பருக செய்து உயிரை பெற செய்து பாதாளத்தில் மிக ஒளியாக ஒளித்து கொண்டிருந்த நாக உலகத்திற்கு கூட்டி சென்று தங்களின் அரசனான தட்சகனிடம் கொண்டு சென்றார்கள். யமுனை நதியில் இருக்கிற நாக கன்னிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இளவரசனை சந்திராகதனை வந்து அமிர்தத்தை பருக செய்து அவரோட உயிரை வந்து காப்பாற்றி பாதாளத்தில் உள்ள மிகவும் ஒளியாக ஒளித்து கொண்டிருந்த நாக உலகத்திற்கு அழைத்து செல்றாங்க. அங்கே தங்களோட அரசனான தட்சகனிடம் கொண்டு செல்கிறார்கள். தட்சகன் அவருக்கு என்ன நடந்தது என்று தெரிந்து கொண்டு அவனிடம், உனக்கு இனிமேல் எந்த தீங்கும் நடக்காது, நீ சுகமாக இங்கே இருக்கலாம் என்று சொல்கிறாங்க. அதை கேட்ட சந்திராகதன், ஐயா, நான் இறந்து விட்டேன் என்று நினைத்து என் மனைவி உயிரை விட நேரும், என் பெற்றோர்கள் என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை. என் மனைவி ஈசனை வேண்டி திங்கட்கிழமை விரதத்தை செய்து வந்தாள், ஆனாலும் அவளுக்கு விதவையாக நேரிட்டது. ஆகையால் நான் வெகு சீக்கிரமே என் மனைவி பெற்றோரை பார்க்க செல்ல வேண்டும், தயவு செய்து என்னை அனுப்பிவிடுங்கள்னு அந்த ராஜா கிட்ட, தட்சகன்ட்ட வந்து கேட்குறாரு, நாகலோகத்தின் ராஜா கிட்ட. அதற்கு தட்சகன், எங்கள் தெய்வமான ஈசனை, அதாவது அந்த நாகலோகத்தோட அரசன் தட்சகன் அவர் சொல்றாரு, எங்களோட தெய்வமான ஈசனை சிவனை பூஜிப்பதால் நீ உயிர் பெற முடிந்தது என்று கூறி ஒரு பாத்திரத்தில் அமிர்தத்தை கொடுத்து மன வேகத்தில் செல்லக்கூடிய குதிரையை கொடுத்து, அதாவது மன வேகத்தில், அதாவது மனவேகம்னா நான் நினச்ச நிமிஷத்தில் நீ அங்கே போயிடலாம், அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அமிர்தத்தை குடிக்க வைத்து ஒரு குதிரையை கொடுக்குறாரு. டப்புன்னு அந்த இடத்துக்கு போயிடலாம், அந்த மாதிரியான ஒரு குதிரையை கொடுத்து நீ போயிட்டு வா, உனக்கு எந்த ஆபத்து நேரிட்டாலும் என்னை வேண்டினால் உடனே வந்து உன்னை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வைக்கிறாரு. நீ போகிற வழியில் என்ன ஆபத்து இருந்தாலும் நீ என்னை நினச்சினா நாங்கள் வந்து நின்று உன்னை காப்பாற்றுவேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நீ எங்களோட தெய்வமான ஈசனை நீயும் உன்னோட மனைவியும் பூஜித்ததால் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாரு. சந்திராகதன் அந்த குதிரையின் மேலிருந்து ஒரு நொடியில் முன்பு நதியில் எங்கே மூழ்கினானோ அந்த இடத்திலேயே மேலே வந்து நதிக்கரையை அடைந்தான். அதே நேரத்தில் சீமந்தினி திங்கட்கிழமை விரதத்திற்காக நீராட நதிக்கரைக்கு வந்தாள். ஆற்றில் எந்த பகுதியில், அதாவது அந்த யமுனை ஆற்றுல எந்த பகுதியில் சந்திராகதன் மூழ்கினானோ அதே இடத்துல அவன் வந்து மீண்டு வரான். அதுவும் எப்படி ஒளிக்கதிர்களோட சூரியன் போல் அப்படியே மின்னிக்கிட்டு பளபளன்னு அப்படியே வெளியே வரான். அதே நேரத்தில் சீமந்தினியும் திங்கட்கிழமை வீர விரதத்திற்காக பூஜை செய்வதற்காக குளிப்பதற்காக ஆற்றங்கரைக்கு வரா. அந்த நேரத்தில் தன்னோட கணவனான சந்திராகதனை வந்து பார்க்குறான். ஆனால் பார்த்தா அவளுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அப்படியே மின்னுறான் அந்த பையன். அதே நேரத்தில் இவனும் என்ன பண்ணுறான், சீமந்தினியை பார்க்குறான். ஆனால் இவனுக்கும் வந்து அடையாளம் வந்து கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா சீமந்தினி வந்து சோகமாக இருக்கா, எந்த நகைகளும் போடாமல் இருக்கா. தன்னோட மனைவி எப்பொழுதும் அழகா ரொம்ப லட்சணமாக பூவும் பொட்டும் நகையும் வைத்து கொண்டு இருப்பாளே, அவளா இப்படி சோகமாக இருக்கான்னு சொல்லிட்டு இவனால் நம்ப முடியாமல் அப்படியே ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவனும் பா இவனும் நினைக்கிறா, ஒருவேளை தன்னோட கணவராக இருக்குமோ என்று நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறாள். சந்திராகதனும் நகைகள் இல்லாமல் சோக வடிவம் கொண்டிருக்கும் இந்த பெண்ணை பார்த்தால் என் மனைவி போல் தெரிகிறது என்று நினைத்து தட்சகனின் வரத்தினால் மாறுவேடம் பெற்று அவள் அருகில் சென்று, நீ யார், இப்படி சோகமாக ஏன் இருக்கிறாய் என்று கேட்குறான். தட்சகனோட வரத்தால் தட்சகனை நினச்சி மனசுல இருந்து வேண்டிக்கிறான், எனக்கு வந்து மாறு வேடம் வேணும்னு. அதே மாதிரி அவனுக்கும் மாறு வேடம் வந்து வருது. மாறு வேஷத்தில் போயிட்டு என்ன பண்ணுறான், அந்த பெண்கிட்ட போய் கேட்குறான், நீ யார், ஏன் இவ்வளோ சோகமாக இருக்குன்னு. அதற்கு அவளின் தோழிகள் எல்லாம் சொல்கிறாங்க, சந்திராகதன் நதியில் மூழ்கியதை மற்றும் அவரின் பெற்றோர்களை உறவினர்கள் சிறையில் அடைத்து வைத்ததையும் சொல்கிறாங்க. அப்பொழுது அந்த பெண் கூட வந்த தோழிகள் எல்லாரும் சொல்கிறாங்க, இவ வந்து கணவன் வந்து இந்த நதியில் மூழ்கி இறந்துட்டாரு, அதனால இவ இப்படி ஆயிட்டா அப்படி. ஏன்னா சரியாக சாப்பிடாம ஆளே வந்து உருக்குலைந்து போயிருக்கா. அப்படிப்பட்ட நேரத்தில் அடையாளம் கூட காண முடியல. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு மன ரீதியாகவும் உடல்நிலை ரீதியாகவும் வந்து பாதிக்கப்பட்டிருப்பான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவனோட பெற்றோர்களுக்கு என்ன நடந்தது, அதாவது அவங்களோட சொந்தக்காரங்களே உறவினர்களே அவனோட பெற்றோர்கள் வந்து சிறையில் அடைத்து வைத்திருக்காங்க, இது எல்லாத்தையும் சொல்கிறான். இது எல்லாத்தையும் கேட்டு மனம் கலங்கி தன்னை தேற்றி கொண்டு சீமந்தனிடம் சென்று திங்கட்கிழமை விரதத்தால் உன் கணவர் மூன்று நாட்களில் சீமந்தினிகிட்ட போய் சொல்கிறாரு. அந்த பையனே சொல்கிறான், மாறு வேஷத்தில் இருக்க அந்த பையனே சொல்கிறான். இதெல்லாம் கேட்டு மனம் கலங்கி கொண்டு தன்னை தேற்றி கொண்டு சொல்கிறான், இன்னும் மூன்று நாட்கள் நீ பொறுமையாக காத்துரு, உன்னோட திங்கட்கிழமை விரதத்தால் உன் கணவர் மூன்று நாட்களில் உன்னை வந்து அடைவார்னு அந்த பையனே சொல்கிறான். இன்னும் மூணு நாளில் வந்துடுவான்ப்பா, நீ கொஞ்சம் தைரியமாக இரு அப்படின்னு தன்னோட மனைவிக்கு ஆறுதல் கூறுறான் மாறு வேஷத்தில். எதனால் அப்படின்னா, இந்த மூணு நாளுக்குள்ளே அவனோட பெற்றோர்களை காப்பாற்றி ராஜ்யத்தையும் மீட்டெடுத்து தன்னோட தாய் தந்தையருக்கு கொடுத்துட்டு அதற்கப்புறமா நம்ம இங்கே வரலாம் அப்படின்னு தன்னோட பெற்றோர்களை காப்பாற்ற சென்று அங்கு அவர்களின் ராஜ்யத்தை ஆக்கிரமித்து கொண்டிருந்தவர்களிடம் தான் நாகமன்னனான தட்சகனிடம் வரம் பெற்று வந்திருப்பதாகவும் ராஜ்யத்தை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும், இல்லையெனில் பெரும் படையுடன் போரிட்டு உங்களை வென்று ராஜ்யத்தை எடுத்துக்கொள்வேன் என்று சொல்லி அனுப்பினார். நதியில் மாண்டதாக நினைத்த சந்திராங்கதன் உயிருடன் திரும்பி வந்ததையும் அவன் தட்சகனிடம் வரம் பெற்றதையும் தெரிந்து கொண்டு பயந்த அந்த உறவுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அரசை அவனிடமே ஒப்படைக்கிறாங்க. தன்னோட சொந்தக்காரங்களெல்லாம் இந்த பையன் வந்து வார்ன் பண்ணுறான், எச்சரிக்கிறான். நான் வந்து சாதாரணமாக திரும்பி வரல, நாகலோகத்தின் அரசரான தட்சனோட ஆசீர்வாதத்தோடு வந்திருக்கேன், வரம் பெற்று வந்திருக்கேன், ஒழுங்காக ராஜ்யத்தெல்லாம் கொடுத்துட்டு ஓடி போயிருங்க, இல்லைன்னா பெரும் படையோடு வந்து உங்கள் எல்லாத்தையும் கொன்று குவிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டுறான். இதை கேட்ட பயந்து அவனோட சொந்தக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டவங்க, இவன் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அவங்க, ஏன்னா இவன் பல பலன் இருக்கான் ஆளே வந்து, ஏன்னா இவன் அமிர்தத்தை சாப்பிட்டுட்டு வந்திருக்கான், சாதாரணமாக கிடையாது. அதனால் எல்லாம் பயந்து போய் என்ன பண்ணுறாங்க, ராஜ்யத்தை கொடுத்துட்டு ஓடிடுறாங்க. பிறகு ராஜ்யத்தை மீட்டு கொடுத்து தன்னோட பெற்றோர்களுக்கு நடந்ததெல்லாம் சொல்லி, நான் நாகலோகத்தில் இருந்தேன், அந்த நாகலோகத்தை அழகி ரசித்து கொண்டு இங்கே வர்றதுக்கே எனக்கு தாமதமாயிடுச்சு, அதனால் என்னை வந்து மன்னிச்சிக்கோங்க, எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நான் நல்லா தான் இருந்தேன் இத்தனை நாளாக, என்னால் நீங்கள் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டிங்கன்னு தன்னோட தாய் தந்தையர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவங்களோட சேர்ந்து மாளிகைக்கு செல்கிறான். பெற்றோரும் அவனும் இதையெல்லாம் சீமந்தினியின் திங்கட்கிழமை விரத மகிமையினால் தான் நடந்தது என்று சந்தோஷப்பட்டு அவனை அழைத்து வந்து சந்திராங்கதனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறாங்க. அவனோட பெற்றோர்களும் சந்தோஷம் அடைகிறாங்க. உன்னோட மனைவி திங்கட்கிழமை விரதம் வந்து இருந்தா, அதனால தான் இந்த ஒரு அதிசயம் நடந்ததுன்னு அவன் சந்தோஷப்பட்டு சந்திராகதனோட தந்தை தாய் தந்தையர்கள் என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு வந்து பட்டாபிஷேகம் செய்து அரசனாக்கிறாங்க அந்த நாட்டுக்கே. சந்திராகதனும் அவன் வாக்குறுதி கொடுத்த மாதிரி என்ன பண்ணுறான், மூணு நாளில் சீமந்தினியை வந்து சந்தித்து நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிக்கிறான். அவங்களோட வாழ்க்கையும் நல்லபடியாக போனது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த திங்கட்கிழமை விரதம் தான். இந்த திங்கட்கிழமை விரதத்தை வந்து அழகாக வந்து எடுத்து சொன்னார் நம்மளோட குரு. அதனால் சாவித்திரி கிட்ட சொல்கிறாரு, ஆகையால் அம்மா, நான் உன்னிடத்தில் கொண்ட அன்பினால் உனக்கு அந்த விரதத்தை சொன்னேன். நீ இதை பக்தியுடனும் நம்பிக்கையுடன் செய். உனக்கு பிள்ளை பேறு, சௌபாக்கியம், செல்வம் கிடைத்து தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய் என்று ஆசி வழங்கினார். ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி திங்கட்கிழமை விரதத்தை வந்து கற்றுக் கொடுக்குறாரு. யாருக்கு? அந்த க விரதத்தோட மகிமையை வந்து சொல்லி கொடுத்து அந்த விரதத்தோடனால வந்து என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு, நீ தீர்க்க சுமங்கலியாக வாழணும் அப்படின்னா எந்த மந்திரமும் உனக்கு தேவையில்லை, நீ திங்கட்கிழமை விரதத்தை மட்டும் செய், ஈசனுக்கு மட்டும் நீ தவறாமல் இந்த பூஜையை செய்து கொண்டிருந்தாலே நீ வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழலான்னு ஆசீர்வதித்து அனுப்பி வைக்கிறாரு. சாவித்திரியும் சாவித்திரியோட கணவனான, அதாவது மீண்டும் உயிர்த்தெழுந்து வந்த தத்தாத்திரேயரையும் ஆசீர்வதித்து அனுப்பி வைக்கிறாரு. அந்த நேரத்தில் பெற்றோர்களும் அங்கே வந்துடுறாங்க. சாவித்திரியின் கணவனான தத்தாத்திரேயரோட அம்மாவும் அப்பாவும் அங்கே வந்துடுறாங்க. அங்கே வந்து பார்க்கத்தோட தெரியுது, தத்தாத்திரேயர் தன்னோட பையன் காச நோயிலேருந்து முழுவதுமாக விடுபட்டுட்டான். இந்த அதிசயம்லாம் எப்படி நடந்தது, அவன் வந்து இறந்து பிழைத்தது, இது எல்லாம் குருவோட மகிமையினால தான். நம்மளோட மருமகள் சொன்னது உண்மைதான். இந்த இவர் சாதாரணமானவர் கிடையாது, மும்மூர்த்திகளோட அவதாரம்னு தெரிந்துக்கிட்டாங்க. நடந்த எல்லா அதிசயங்களையும் அற்புதங்களையும் தெரிந்து கொண்டு அவங்க சாட்சாத் அப்படியே இறைவனே நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறார்னு அவரோட பாதங்களை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதற்கப்புறம் அவங்க எல்லாருக்கும் குரு வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. இவங்க எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கு போகிறாங்க. தத்தாத்திரேயரும் அவரோட மனைவியுமான சாவித்திரியும் பிள்ளைகள்லாம் பெற்று சுகமாக ஆனந்தப்பட்டு ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை குருவோட ஆசையினால் அடைந்து அவங்க நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இந்த அதிசயம் அற்புதம்லாம் வெளியே வந்து தெரிய தெரிய வருது. வெளி உலகத்துக்கு வந்து நல்லா நாலா பக்கம் வந்து பரவுது. லக்ஷ்மி சரஸ்வதி சுவாமிகளோட அந்த ஒரு சக்தி நாலா பக்கம் பரவ ஆரம்பிக்குது. எல்லா ஊருக்கும் வந்து பரவ தொடங்குது. ஒரு விதவைக்கே சுமங்கலிய பாக்கியத்தை வந்து கொடுத்துட்டாரு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இறந்த ஒருவரை உயிர் பெற செய்திருக்கிறாரு இந்த ஒரு மகான். இது வந்து அற்புதமான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயம் எல்லா பக்கமும் வந்து பரவுது. அவரோட பேரும் புகழும் பரவி நாலா பக்கமும் இருந்து பக்தர்கள் வந்து குவிய தொடங்குறாங்க. இதோட இந்த பாகம் முடிவடையுது. நாளை என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம்.
நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளோட பேரும் புகழும் நாலா பக்கம் பரவுது. இதை சுவாமிகள் விரும்பினாரா இல்லையா? அவர் அமைதியை நோக்கி வேறு பக்கம் எதுவும் சென்றாரா இல்லை அங்கேயே இருந்து மென்மேலும் மக்களுக்கு நல்லது செய்தாரா? என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம நாளைய பதிவில் பா கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.